Hi friends, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஈஸியான சூப்பரான காடை சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காடை சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையான பொருட்கள். இது வந்து ஒரு கிலோ காடை இருக்குங்க. ஆறு காடை மொத்தம் இருந்தது. கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போதே இந்த மாதிரி வெட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து மஞ்சள் போட்டு நல்லா நாலு நேரம் நல்லா கழுவிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் Sakthi sixty five chicken sixty five இருக்குல்ல அந்த மசாலா வந்து நான் அந்த பொடி வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ஐம்பது கிராம். அப்புறம் தேவையான அளவு பொடி உப்பு. எல்லாத்தையும் நல்லா ஒன்றாடியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த உப்பு அந்த மசாலா தூள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிரும். நடுசில் குழி பறிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி நான் வந்து இப்படி தான் செய்வேன். அப்போ தான் எல்லா பக்கம் நல்லா மிக்ஸ் ஆகும். நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க, அதாவது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா மொத்தமாக தண்ணி சேர்த்தோம்னா நமக்கு வந்து அளவு தெரியாது, நிறைய ஆயிரும். அதனால் அந்த மசாலா வந்து ஒட்டாது நிறைய தண்ணி சேர்ந்தா. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டோம்னா அது கொஞ்சம் சேஃபு. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. மீதி இருக்க தண்ணியை ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த புரோட்டாவுக்கு எப்படி அந்த தோதன்னு துவைப்பாங்க அந்த மாதிரி நல்லா கைட்டே இது பண்ணிக்கிட்டு இந்த மசாலா இது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி இப்போ காமிச்சேன் அந்த மாதிரி அந்த சேஃப்லேயே இது பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாக இருந்தாலும் அதில் இப்போ ஒட்டாது, அதுக்கப்புறம் கட்டியாக இருந்தாலுமே அதில் ஒட்டாதனால குழு குழுன்னு இந்த மாதிரி நார்மலாக மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் காடை எடுத்து அதில் நல்லா எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நல்லா தடவி விட்டுக்கோங்க.
மறுபடியும் இன்னொரு காடை எடுத்து அதுலேயுமே நல்லா மசாலா எல்லா பக்கம் படுற அளவுக்கு நல்லா தடவி விட்டுக்கோங்க. அதாவது தேய்ச்சி விட்டுக்கோங்க, எப்படின்னாலும் சொல்லலாம். மறுபடியும் இன்னொரு காடை எடுத்தோம், மசாலா நல்லா தடவி விட்டுக்கிட்டேன். மீதி இருக்க அந்த எல்லா காடையிலுமே நல்லா மசாலா வந்து தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இதே இதில் இன்னொரு இன்னொரு மாடல்லையுமே செய்யலாம். மசாலா இருக்குது, மசாலா கொஞ்சம் மீதி இருக்கா, அதில் வந்து இந்த காடையை ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா போட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியும் செய்யலாம். ரெண்டு விதமாக நம்ம வந்து காடை சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம். இதுவுமே நல்லா மல்ல மசாலா வந்து எல்லா பக்கம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். நல்லா மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் நல்லா ஊற வைங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து காடையிலேருந்து நல்லா ஒட்டிக்கிடும், உதிராது. அரை மணி நேரம் அந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா நம்ம எண்ணெயில் போடும்போது அப்படியே தனித்தனியாக வந்துடுறதுனால கரெக்டாக ஒரு மணி நேரம் ஊற வைங்க, அதான் நல்லது. எண்ணெய் நல்லா சூடாக சூடாகிட்டோம். வாணலில் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒவ்வொரு காடையாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்தேன். அது வந்து நான் வந்து இந்த சேர்க்கும் போது வந்து நான் காமிக்கலை. அதனால் ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமே நீங்கள் வந்து காடையை வந்து சேர்த்துக்கோங்க, ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. உடனே திருப்பி விட்டுறக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். இந்த டைமில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா அடடா சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு நல்லா மணமாக இருக்கும் சாப்பிடும்போது. காடை வந்து காடை சிக்ஸ்டி ஃபைவ்.
அதுக்கப்புறம் அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா எல்லா பக்கமும் வேகும். ஒரு ரெண்டு மூணு நேரம் இந்த மாதிரி நல்லா மறுபடியும் மறுபடியும் அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. நமக்கே தெரியும் அந்த நல்லா வே வெந்துட்டா வேகலையாங்கிறது வந்து அந்த பபுள்ஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கம்மி அப்படியே வேக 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 நல்லா அந்த பபுள்ஸ் வந்து அப்படியே அடங்கிரும். அந்த காடையும் நல்லா புஸ்ஸுன்னு இருக்கும். நல்லா வெந்திருக்கு நமக்கே தெரியும். பார்த்தாலே வெந்துட்டா வேகலைன்னு தெரியுது, நமக்கே தெரியும். அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அடடா, இப்பவுமே வாய் ஊறுது, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. காடை சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் அந்த மீதி இருக்க அதை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் காடை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் நீங்கள் வந்து பொரிக்கிங்கன்னா நான் எப்படி செஞ்சேனோ அதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்துடும், அவ்வளோ ஒரு சூப்பராகவும் இருக்கும். நல்லா அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க அந்த பொரிக்க அந்த கரண்டி வச்சு.
அடுப்பையும் சொன்ன மாதிரி கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் வேகாது. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இதையுமே எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த பிளேட்டில் வச்சுக்கோங்க. நீங்களும் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். காடை சிக்ஸ்டி ஃபைவ் சும்மா சூப்பராக அருமையாக வரும். மீதி இருக்க அந்த காடையுமே இந்த மாதிரியே பொரிச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே நான் வந்து பொரிச்சிட்டேன். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹைப் கட்டாயம் கொடுங்க. Thank you, bye.